Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் என்றாலே அம்மனை வழிபாடு செய்வதற்கு மிகச்சிறந்த நாட்கள்னே சொல்லலாம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி நாளில் நம் வராகி தேவியை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், நமக்கு செல்வ வளம் பெருக வராகி அன்னையினுடைய மகா மந்திரம் ஒன்று இருக்குது, அதை எப்படி சொல்ல வேண்டும், பஞ்சமி திதி எப்பொழுது, எந்த நேரம், எந்த தேதின்னு நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. வராகி தேவிக்கு உகந்த மந்திரம், நெய்வேத்தியம் என்னன்னு நம்ம பார்க்கலாம். முக்கியமாக சப்த மாதர்களில் ஒரு தேவதையாக போற்றப்படுகிறாள் நம் வராகி தேவி. நிகரற்ற அருளும் இணையற்ற ஆற்றலும் கொண்ட வராகியை பற்றியும் அவளின் பல்வேறு வடிவங்களை பற்றியும் மந்திர சாஸ்திர நூல்கள் பலவாறு பாராட்டி வருது. சப்த மாதர்களில் முக்கியமானவங்க நம் வராகி தேவி. அந்த 7 பேர்ல வராகி தேவி மகாசக்தினே சொல்லலாம். இவளை வணங்கி நாம் வந்தோம்னா சத்ரு பயம் நீங்கும், அதாவது எதிரிகள் பயம் இருக்காது. எதிரிகளை தோல்வியுறச் செய்து எதிர்ப்புகளை தவிடு பொடியாக்குவாள் நம் வராகி தேவி. இந்த ஆடி மாதத்தில் தேய்பிறை பஞ்சமி எப்போன்னு பார்க்கலாம். 25/7/2024 நாளை வியாழக்கிழமை காலை 8:30 மணிக்கு மேலேயே தேய்பிறை பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. மறுநாள் 26/7/2024 வெள்ளிக்கிழமை காலை 6:10 மணி வரை இருக்குது. நாங்கள் வராகி தேவியை மாலை நேரத்தில் நாங்கள் வழிபாடு செய்வோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளை தினம் 6 to 7 8 மணி அந்த டைமில் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. நாங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் எங்களுக்கு நாங்கள் வழிபாடு செய்வோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வராகி அன்னைக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள்கிட்ட இருக்கிற வறுமை நிலை நீங்கி ஒரு செல்வ செழிப்போடு நிலை கண்டிப்பாக அம்மா உங்களுக்கு தருவாங்க. முக்கியமாக இந்த நாளை தேய்பிறை பஞ்சமியில இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யுங்க. வராகி தேவிக்கான காயத்ரி மந்திரம் இதோ. ஷியாமலாய வித்மகே ஹலஹஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் ஷியாமலாய வித்மகே ஹலஹஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இது நம் வராகி தேவிக்குரிய காயத்ரி மந்திரம். பஞ்சமி பஞ்சமு தேவி என லலிதா சகஸ்ரநாமம் அந்த பாடல்ல இவங்களோட பெருமையை சொல்வாங்க. பஞ்சமி பைரவி பாசாங்குசை என்று அபிராமி அந்தாதியில் அபிராமி பட்டரும் இந்த வாராகியை போற்று பாடுகிறார். காட்டு பன்றியின் முகம், அழகிய பெண்ணின் உடல் என தோற்றத்தை கொண்ட நம் வாராகி தேவி 8 கைகளை கொண்டு அழகாக காட்சி தருவார். இந்த வராகி தேவிக்குரிய காயத்ரி மந்திரத்தை நீங்க கஷ்டம் வரும்போதெல்லாம் நீங்கள் சொல்லுங்க. இந்த காயத்ரி மந்திரம் சொல்கிறதுக்கு எந்த நாள் கூட சொல்லலாம். வராகி அன்னையை வழிபாடு செய்வதில் முக்கியமானது இந்த செல்வ வளம் தரும் வராகி மந்திரம். க்ளீம் வராகமுகி கிரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவ சங்கரி தனம் வர்ஷ சுவாகா இந்த மந்திரம் தாங்க. நாளை தேய்பிறை பஞ்சமி நாளில் இந்த செல்வ வளம் தரும் வராகி மந்திரத்தை நீங்கள் சொல்லி அம்மன் அருளை முழுமையாக பெறுங்க.